ஒன்பதாம் நூற்றாண்டு, இடம் தென்னிந்தியா. தென்னிந்தியாவில் அப்போதுதான் சோழ தேசம் மாபெரும் எழுச்சி அடைந்து கொண்டிருந்த நேரம். சோழர்கள் பல போர்களில் வெற்றி அடைந்து அவங்களோட ஆதிக்கத்தை நிறுத்திட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல சேரர்கள் சோழர்களை எதிர்த்து இந்த போர்களை செய்து அவங்களோட இடங்களை தக்க வச்சுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் சேர நாட்டு ஆட்சி செய்த ரவிபாஸ்கரவர்மன் அவரோட படைவீரர்களுக்கு காந்தலூர் சாலையில் மிகப்பெரிய கோடாரம் அமைத்து போர் பயிற்சிகளை கொடுத்துட்டு இருந்தாரு. இது சோழ தேசத்துக்கு ஒரு அச்சுறுத்தலா இருந்துச்சு. அதனால இதை நிறுத்தச் சொல்லி சோழ தேசத்திலிருந்து ஒரு தூதுவனை குடகுமலையில் இருக்கிற ரவிபாஸ்கரவர்மன் கிட்ட சமாதானம் பேசுறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி சமாதானம் பேச போன தூதுவனை ரவிபாஸ்கரவர்மன் அரச மரபை மீறி சோழ நாட்டு தூதுவனை கைது செய்து சிறையில் அடைக்கிறாரு. இந்த விஷயம் காட்டுத்தீயா பரவ ஆரம்பிக்குது. இதை கேட்ட சோழ நாட்டு அரசன் தன்னோட படையில இருக்கிற ஒரு பிரிவை மட்டும் தூதுவனை மீட்க அனுப்பி வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்ட ரவிபாஸ்கரவர்மன் தன்னோட சேர படைகளையும் கூடவே கங்கர் படைகளையும் சேர்த்துக்கிட்டு முன்னேறி வரும் சோழ படைகளை எதிர்த்து நிக்கிறாங்க. சேர படையும் சோழ படையும் நேருக்கு நேர் நிக்கிறாங்க. இரண்டு படைகளுக்கும் இடையில மிகப்பெரிய போர் நடக்க ஆரம்பிக்குது. நிறைய வீரர்களோட தலை வெட்டுப்பட்டு மண்ணுல வந்து சாய்க்கப்படுது. பல மணி நேரமாக நடந்த இந்த போர்ல இறுதியா சேர படை வீழ்த்தப்பட்டு ரவிபாஸ்கரவர்மனை கைது செய்து அதே நேரத்துல சிறையில இருந்த தூதுவனை மீட்டெடுக்கிறாங்க சோழ படைகள். இந்த போரை பார்த்த மக்கள் எல்லாருமே ஒரு தூதுவனுக்காக மொத்த குடகுமலை நாட்டை எரிச்ச அந்த சோழ நாட்டு அரசன் யாருன்னு நினைக்கும் போது அந்த அரசன் வடதிசை கலிங்கமும் தென் திசை ஈழமும் வென்ற வீரன். கடலும் கொண்ட காரல் கார்கலைக்கும் கதிரவன் tamil என்ற தலைவன் அவனே. களம் கண்டு காலம் கடந்து கற்கவி படித்த அருள்மொழிவர்மன் எனும் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனை இந்த அளவிற்கு புகழ்ந்து பேசுற அளவிற்கு அவரோட ஆட்சி காலத்தில் அப்படி என்னதான் செஞ்சாரு? இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கிற அளவிற்கு தஞ்சை பெரிய கோவிலை ராஜராஜ சோழன் கட்ட காரணம் என்ன? ராஜராஜ சோழனை ஒவ்வொரு tamil மக்களும் கொண்டாடுறதை பார்க்கும்போது அப்போ ராஜராஜ சோழனோட உண்மையான வாழ்க்கைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னவாக இருக்கும்? ஒன்பதாம் நூற்றாண்டுல சிற்றரசாக இருந்த சோழ சாம்ராஜ்யம் ஒரு பெரிய எழுச்சியை கண்டுச்சு. சோழர்கள் இழந்த பகுதியை மட்டுமில்லாம மற்ற நாடுகளோட பகுதிகளையும் போர் செஞ்சு கைப்பற்றினாங்க. அப்படி விஜயாலய சோழன், ஆதித்ய சோழன் வழி வந்த எட்டாம் இடைக்கால சோழன் தான் அருள்மொழிவர்மன் என்ற இந்த ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனோட அப்பா தான் சுந்தர சோழன். ராஜராஜ சோழனுக்கு ஆதித்ய கரிகாலன்ற அண்ணனும் குந்தவைன்ற அக்காவும் இருந்தாங்க.
அப்படி இருந்த நேரத்துல தான் சுந்தர சோழனுக்கு எல்லா விதமா பக்கபலமா இருந்த ஆதித்ய கரிகாலனை சூழ்ச்சி செஞ்சு சோமன் சாம்பவன், ரவிதாசன், பரமேஸ்வர் என்ற மூணு பேரும் சேர்ந்து கொன்ன விஷயத்தை கேட்டு மனமுடைஞ்சு போன சுந்தர சோழன் சோகத்திலே சில ஆண்டுகள் கழிச்சு இறந்து போறாரு. இவருக்கு அப்புறம்தான் உத்தம சோழன் என்ற மதுராந்தக சோழன் சோழ நாட்டு மன்னனாக பதவி ஏற்கிறார். இவரோட பதினைந்து வருஷ கால ஆட்சியில ஒரு போர் கூட நடக்கவே இல்லை. இப்படியான நாட்கள் போக தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் உத்தம சோழன் இறந்து போறாரு. இதுக்கு அப்புறம்தான் ஒட்டுமொத்த சோழ நாடும் எதிர்பார்த்த அந்த விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. உலகம் போற்றும் பேரரசன் ராஜராஜ சோழன் அரசனா அரியணை ஏறாரு. ராஜராஜ சோழன் அரசன் ஆகிறதுக்கு காரணம் எல்லாமே அவரோட அக்காவான குந்தவைதான். ராஜராஜ சோழன் அரசனானதும் மக்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா நலத்திட்டங்களையும் செய்ய ஆரம்பிச்சாரு. முதல் மூணு வருஷம் தன்னோட ஆட்சி முறையும் நிர்வாகத்தையும் சரி செய்ய ஆரம்பிச்சாரு. அது வரைக்கும் அவர் எந்த ஒரு போரும் நடத்தல. இதுக்கு அப்புறம் நடந்த முதல் போர் தான் குடகுமலை போர். ராஜராஜ சோழனோட அந்த முதல் போர் தூதுவனுக்காக நடந்த மிகப்பெரிய போர். சேர மன்னன் ரவி பாஸ்கரவர்மனோட படையையும் அவருக்கு பக்கபலமா இருந்த கங்கர் படையையும் தன்னோட படை மூலமா தோற்கடிச்சு அதுக்கப்புறம் உதகை சிறையில் இருந்த தூதுவனை மீட்டெடுத்தது ராஜராஜ சோழனோட அந்த படை. அந்த போர் வெறும் ஓர் விடுதலைக்கான போர் அல்ல, அது சோழர் வீரத்தின் ஒரு அறிவிப்பு. அந்த மாபெரும் சோழ படையை வழிநடத்தியது வேற யாரும் இல்ல, சோழ நாட்டோட வாரிசு ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழன். இந்த வெற்றிக்கு அப்புறம்தான் காந்தலூர் சாலை என்ற சேர நாட்டு பகுதியில ராஜராஜ சோழன் தன்னோட கப்பல் படை மூலமா அங்கிருந்த ரவி பாஸ்கரவர்மனோட போர் பயிற்சி கூடத்தை மொத்தமா அழிச்சு நொறுக்கினான் ராஜராஜ சோழன். இந்த வெற்றியைத்தான் மெய்கீர்த்தியில் காந்தலூர் சாலை களமறுத்தருளின்னு புகழ்ந்து பாட காரணமாயிருக்கு. இதோட ராஜராஜ சோழன் தன்னோட போரை நிறுத்தல. நுளம்பம்பாடி, பெங்களூர், கொள்ளார் இப்படி எல்லா இடத்தையும் ராஜராஜ சோழன் விட்டு வைக்காம போர் செஞ்சு அந்த பகுதியில எல்லாத்தையும் அவரோட ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தாரு. அந்த காலத்துல சோழ நாட்டுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருந்தது ராஷ்டிரகூடர்களும் கங்கர்களும் தான். ஆனா மேலை சாளுக்கியர்கள் ராஷ்டிரகூடர்கள் கூட போர் செஞ்சு வெற்றி அடைஞ்சதுனால சோழர்களுக்கு மிச்சம் இருந்தது கங்கர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட கங்கர்களை தன்னோட பெரிய படைகளை கொண்டு தோற்கடிச்சார் ராஜராஜ சோழன். அதே நேரத்துல கங்கர்களோட நாடு ராஜராஜ சோழனோட கட்டுப்பாட்டுல வர ஆரம்பிச்சது. அடுத்தடுத்து நிறைய போர்களை செஞ்சு ஸ்ரீபுலி நாடு, பாகி நாடு, தெலுங்கு நாடுல இருந்து கலிங்கம் வரைக்கும் கைப்பற்றினார் அந்த அருள்மொழிவர்மன். கலிங்க நாடு ராஜராஜ சோழனுக்கு முழுமையா கிடைக்க காரணம் ராஜேந்திர சோழன் மட்டும்தான். இப்படியே போர்கள் தொடர்ந்து நடக்க அதே நேரத்துல கீழே சாளுக்கியர்களோட நல்ல நட்போட இருந்தாரு ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனோட மகளான குந்தவைக்கும் கீழ சாளுக்கியர்களோட இளவரசனுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சாரு. ராஜராஜ சோழன் அக்கா குந்தவை மேல ரொம்ப அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருந்ததுனால அவரோட பொண்ணுக்கும் குந்தவையின் பேரையே வச்சாரு.
இப்படியான நாட்கள் போக ராஜராஜ சோழன் சோழ நாட்டோட எல்லைய வடக்கில் இருக்கிற கிருஷ்ணா நதி வரைக்கும் விரிவடைய வச்சாரு. அதே நேரத்துல ராஜராஜ சோழனோட மிகப்பெரிய கப்பல் படை இலங்கையை நோக்கி போகுது. அங்கிருந்த சிங்கள மன்னன் ஐந்தாம் மகிந்தன் கூட நேருக்கு நேர் கப்பல் படை போர் ஆரம்பிக்குது. ராஜராஜ சோழனோட கப்பல் படைக்கு ஈடு கொடுக்க முடியாம போரில தோற்று போன சிங்கள மன்னன் இலங்கையோட தெற்கு பகுதியில ஓடி ஒளிஞ்சிறாரு. இதுக்கப்புறம் தான் இலங்கையோட மிகப்பெரிய நிலப்பகுதி ராஜராஜ சோழனோட கட்டுப்பாட்டுல வந்து அங்க சோழர்களோட புலிக்கொடி பறக்க விடப்படுது. இன்னைக்கு மாலத்தீவுன்னு சொல்லப்படுற மாலத்தீவையும் விட்டு வைக்காம அங்கேயும் போர் நடத்தி புலிக்கொடி பறக்க விட்ட மாமன்னன் தான் இந்த ராஜராஜ சோழன். சுத்தமான தமிழ்ல சொல்லப்படும்னா, கடல் பல கடந்து படை பல நடத்தி இமயம் வென்று ஈழம் அடைந்து கலிங்கம் வீழ்த்தி கடாரம் கொண்டு ஆசியாவையே கட்டியாண்ட வீரத்தமிழ் பெருப்பாட்டன் தான் இந்த ராஜராஜ சோழன். அப்படிப்பட்ட இந்த ராஜராஜ சோழன் போருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே அளவுக்கு மக்களுக்கான சிறப்பான ஒரு ஆட்சியும் கொடுத்தாரு. விவசாயம்தான் ஒரு நாட்டோட வளர்ச்சின்னு தெரிஞ்சுக்கிட்ட ராஜராஜ சோழன் தன்னுடைய இருபத்து ஒன்பது வருஷ ஆட்சியில இரண்டாயிரத்து அதிகமான ஏரிகளை உருவாக்கினார். அப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா, சீனா, அரபு நாடுகளோட கடல் மூலமா வணிகம் செஞ்சு சோழ நாட்டை எல்லா வளமும் நிறைந்த நாடா உயர்த்தினாரு. இன்னும் சொல்ல போனால் படை பல கண்டு தடை பல கடந்து மூன்றாவது வல்லாதிக்கம் நிறுவி உலகை ஆண்டு உலகமே வியக்கும் தஞ்சை பெரிய கோவிலை கட்டி உலகிலேயே ஒரு சேர எண்பது லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்கி அசைக்க முடியாத சாம்ராஜ்யத்தின் மாமன்னன் தான் இந்த ராஜராஜ சோழன். தமிழர்களோட வரலாற்றை இதுவரைக்கும் ஆராய்ச்சி செஞ்ச ஆராய்ச்சியாளர்களுக்கு கிடைச்ச பொருட்கள்ல எழுபது சதவீத பொருட்கள் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்துல இருந்த நாணயங்கள் தான். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் எந்த அளவுக்கு ஆட்சி செஞ்சிருப்பாருன்னு. நாட்டை கொள்ளையடிக்க வந்த கஜினி முகமது பதினேழு முறை தோற்று பதினெட்டாவது முறை வெற்றி பெற்றதை பெருசா காட்டுற இந்த வரலாற்று பாடங்கள். தமிழகத்தில் பிறந்து ஆசியாவையே கட்டியாண்ட ராஜராஜ சோழனும் அவரது மகன் ராஜேந்திர சோழனும் பங்கேற்ற எந்த போரிலும் தோற்றதில்லை என்பதை சொல்லித்தர மறக்கிறது. உங்களுக்கு ராஜராஜ சோழனோட இந்த காணொளி பிடிச்சிருந்தா அதிகமா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட வரலாற்றை நாம தான் மீட்டு எடுக்கணும். இந்த காணொளியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்க வருகிறேன்.